இதுதான் வெள்ளருக்கு செடி. இது பார்த்தோம்னா மற்ற மரத்துக்கும் இதுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்னம்னா, வேரிலிருந்தே வந்து பிரான்ச்சஸ் வரும். ஸோ அந்த வேரில் செய்கிறது தான் இந்த வெள்ளருக்கு வேரினால் செய்யப்பட்ட விநாயகர். சித்தர்கள் நமக்காக ஆராய்ச்சி பண்ணி நிறைய விஷயங்கள் வந்து இந்த உலகுக்கு கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. அவங்க கிட்ட இருந்து நல்ல விஷயங்களை மட்டும் எடுத்துக்கணும். அதுக்கும் வந்து நமக்கு வந்து ஒரு அறிவு இருந்தால் தான் அதிலிருந்து பெஸ்ட்டை நமக்கு எடுக்க முடியும். அவங்க நிறைய மூலிகைகளை வந்து நமக்கு சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. அதில் இன்னைக்கு நடைமுறையில் இருக்கக்கூடிய மூலிகைகளை எடுத்து பயன்படுத்தலாம். அதே மாதிரி வழிபாட்டு முறைகள்லையும் அவங்க காட்டியிருப்பாங்க. அந்த வழிமுறையில் போகும்போது நமக்கு வந்து வெற்றி எளிமையாக கிடைக்கும். ஸோ அனைத்து சித்தர்களும் வெள்ளருக்கு வேறு செய்யப்பட்ட விநாயகரை வந்து வழிபட சொல்லியிருக்கிறாங்க. ஸோ மற்ற மரங்கள் அப்படிங்கிறது பார்த்தோம்னா ஒரு நடுவில் ஒரு குச்சி மாதிரி வந்து அதுக்கப்புறம் கிளை கிளையாக பிரியும், கிளைகள் வந்து பிரியும். ஆனால் இந்த ஒரு வெள்ளருக்கு எருக்கஞ்செடி அப்படிம்போம். ஸோ இந்த செடி பார்த்தோம் அப்படின்னம்னா கீழே வேர்லிருந்தே வந்து பிரான்ச்சஸ் வந்து வர ஆரம்பிக்கும். அந்த பிரான்ச்சஸ் வந்து அந்த வேரிலிருந்தே வந்து வர ஆரம்பிக்கும். ஸோ அதனால தான் வந்து இதை வந்து குரு வேர் அப்படிம்பாங்க. குரு வேர் அப்படிம்பாங்க. அங்கிருந்தே கிளைகள் பிரியறதுனால குரு வேர் அப்படிம்பாங்க. அப்போ சித்தர்கள் வந்து ஏன் இந்த வெள்ளருக்கு விநாயகரை வந்து வழிபட சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னம்னா, இப்போது ஒரு 3 முக்கு இருக்கிற இடத்துல வந்து ஒருத்தர் வீடு வாங்கிட்டாங்க அப்படின்னம்னா குத்தல் விழுந்துருச்சு அப்படிம்பாங்க. ஸோ அந்த தோஷத்தை நிவர்த்தி பண்ணுறதுக்காக அந்த இடத்துல விநாயகர் சிலையை வந்து வைப்பாங்க. அது எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். ஸோ அதே மாதிரி தான் வாஸ்து தோஷத்தை நிவர்த்தி பண்ணணும். அதே மாதிரி சித்தர்கள் வந்து இந்த வெள்ளருக்கை வந்து வழிபடுறதுன்னா அவங்க மூலிகை ஆராய்ச்சியில் ஈடுபட்டிருப்பாங்க. மூலிகை ஆராய்ச்சியில் வந்து ஈடுபட்டிருப்பாங்க. அந்த ஆராய்ச்சியில் நன்மை மட்டும் வரணும், தீமை வரக்கூடாது. இதுதான் அந்த ஸ்பேஸ் சென்டர், ரிசர்ச் சென்டர் எல்லாமே அந்த காலத்தில் வந்து ஒரு விஷயம் வந்து உலக மக்களுக்காக தேடல் இருப்பாங்க. அந்த தேடலில் போய் இவங்க சிக்கிக்கூடாது அப்படிங்கிறது தான். ஸோ அதே மாதிரி தான் ஒரு காரணத்தினால ஒரு வீடை வாங்கி அது வந்து திடீர்னு வந்து ஒரு தோசை இருக்குது, அதை நிவர்த்தி பண்ணணும் அப்படின்னம்னா அதுக்கு வந்து விநாயகரை வைக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு இது. அதனால தான் வந்து அவங்க அந்த மூலிகை ஆராய்ச்சி, ஆன்மீக ஆராய்ச்சி இதில் எல்லாமே வந்து இதை பயன்படுத்தியிருப்பாங்க. அதை இன்றைய சூழ்நிலையில் சாதாரண பொதுமக்களாகிய நீங்கள் வீடுகளில் வச்சு வழிபடும் பொழுது வீடுகளில் இருக்கிற வாஸ்து தோஷம் நிச்சயம் நீங்கும். இதுக்காக நீங்கள் லட்ச லட்சமாலாம் செலவு பண்ண வேண்டியதில்லை. வெறும் 1000 ரூபா அந்த ரேஞ்சிலேயே வந்து உங்களுடைய பிரச்சனையை சால்வ் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து இந்த விநாயகர், வெள்ளருக்கு விநாயகர் வந்து உதவும் அப்படிங்கிறோம். அதே மாதிரி ரீசெண்ட் ட்ரெண்ட்ஸில் வந்து கருங்காலி மாலை வந்து ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்குது. இதுவும் ஒரு 1000 வருடம் பழமை வாய்ந்தது. இதுவும் வந்து சித்தர்கள் அவங்க ரெக்கமெண்டேஷன் தான். ஸோ அது வேணும்னாலும் நம்மக்கிட்ட காண்டாக்ட் பண்ணலாம்.